மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தி நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சங்கீதத்தின் மூலமும் எங்களுக்கு நீங்க கொடுக்கிற சத்தியமுள்ள வார்த்தைக்கு நன்றிப்பா. அந்த வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாய் எங்களை சமர்ப்பிக்கிறோம். ஹல்லேலூயா. பேதம் ஏதும் இல்லாய் சரணம் இறையே நீரையே போரையே சரணம். என்னை மீண்டவனே என்னை ஆண்டவனே, என்னை மீண்டவனே என்னை ஆண்டவனே, இயேசுநாதா சரணம் சரணம், இயேசுநாதா சரணம் சரணம், சரணம் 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 சரணம், இயேசுநாதா சரணம் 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 சரணம், இயேசுநாதா சரணம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென் ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளை நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 79:9. எங்களை ரட்சிக்கும் தேவனே, நீர் உமது நாமத்தின் மகிமையின் நிமித்தம் எங்களுக்கு உதவி செய்து உமது நாமத்தின் நிமித்தம் எங்களை விடுவித்து எங்கள் பாவங்களை நிவர்த்தியாக்கும். ஆமென். இந்த சங்கீதத்தையும் ஆசாப் தான் பாடுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த சங்கீதத்திலே அவர் தன் மக்களுக்கு தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி பாடுகிறார். ஏன் சொன்னா, அன்றைக்கு கர்த்தருடைய கோபம் சத்துருக்கள் மூலம் தன் ஜனத்தின் மீது நீதியாக செலுத்தப்படுகிறதை அவர் பாடலாக பாடுகிறார். இந்த காரியங்கள் அன்றைக்கு தாவீதின் காலத்திலே நடக்கவில்லை, அதற்கு பின் உள்ள நாட்களிலே நடந்த ஒரு காரியம். அன்றைக்கு சத்துருக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆலயத்தை எல்லாம் தீட்டுப்படுத்தி மண்மேடாக்கி ஊழியர்களுடைய பிரேதத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் பரிசுத்தவான்களினுடைய மாம்சத்தை பூமியின் மிருக ஜீவன்களுக்கும் கொடுத்தார்கள். தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு அவருடைய இரத்தம் எருசலேமை சுற்றிலும் தண்ணீரை போல சிந்தப்பட்டது.
அவர்களை அடக்கம் பண்ணுவார் இல்லை, நாங்கள் எல்லாருக்கும் முன்பாக நிந்தையும் பரியாசமும் ஆனோம் என்று சொல்லி மிகவும் ஒரு மனவேதனையோடு மனம் திறந்து ஆசாப் இந்த சங்கீதத்திலே சொல்லுகிறார். அவர் மிகவும் தாழ்மையாய் தேவ சமூகத்திலே சொல்லுகிறார். பாருங்கள், ஆண்டவரே, எங்கள் அக்கிரமத்தை நீங்க நினையாம சீக்கிரமா உங்க இரக்கங்கள் எல்லாம் எங்களுக்கு நீங்க கிடைக்க செய்யுங்கப்பா. நாங்க மிகவும் என்ன செஞ்சிட்டோம், தாழ்த்தப்பட்டு போனோம். எங்களுடைய பெருமூச்சை கேட்டு எங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்க. எங்களுக்கு நிந்தையை உண்டாக்கினவர்களுக்கு ஏளத்தனையாக நீங்க நீதி செலுத்துங்கப்பான்னு சொல்லி உதவி செய்யும் ஆண்டவரே, எங்களை விடுவித்து எங்கள் பாவத்தை நிவிர்த்தியாக்கும் என்று சொல்லி எதையுமே தேவ சமூகத்தில் மறைக்காமல் மனம் திறந்து என்ன செய்கிறார், திறந்த மனதோடு சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, எங்கள் பெருமூச்சை கேட்டு நீங்க பதில் கொடுக்கும் போது நாங்க எப்படி இருப்போம்னு சொல்றாரு பாருங்க. உம்முடைய ஜனமா இருப்போம், உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளுமா இருந்து நாங்க என்ன செய்வோம், உங்க நாமத்தை என்றென்றைக்குமே நாங்க புகழுவோம்ப்பா. தலைமுறை தலைமுறைக்கு உங்க துதியை தான் நாங்க சொல்லி வருவோம் என்று சொல்லி நன்றியோடு முடிக்கிறார் தேவ பிள்ளை. இன்னைக்கு நாமும் நம்முடைய குறைவுகளை தேவ சமூகத்திலே போய் மனம் திறந்து சொல்லி தேவ நீதிக்காக காத்திருக்கும் போது கண்டிப்பாய் சத்துருக்கள் மூலமாய் வந்த எல்லா காரியத்தையும் நிந்தையையும் கர்த்தர் மாற்றி கண்டிப்பாய் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். நன்றி சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவரே, இந்த சங்கீதத்தின் மூலமா எங்களோடு நீங்க இடைப்பட்டீங்கப்பா. எங்களுடைய குறைவுகளை நாங்க ஒத்துக்கொள்கிறோம். எங்களை மன்னித்து இறங்கி எங்கள் பெருமூச்சை நீங்க கேளுங்கப்பா. கேட்டு எங்களுக்கு நீங்க பதில் கொடுத்து நாங்கள் தலைமுறை தலைமுறையா உம்முடைய துதியை சொல்லி வருகிற கிருபைகளை தந்து நடத்துங்க. உங்க பிள்ளைகளை உங்க கரத்துல சமர்ப்பிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.